நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
தமிழ் சமுதாயமே டைகோட்டமஸ் சொசைட்டி. இது கொஞ்சம் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் தமிழ் சமுதாயம். தமிழன் பக்திமான். நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போய் பாருங்க, 40,000 கோயில்களுக்கு மேல் இருக்கிற ஒரு மாநிலத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு 40,000 கோயில்கள் பார்த்து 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 கட்டியிருக்கான். தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி பிரம்மாண்டமான கோயில் கட்டினா போதாது, கம்போடியால போய் கட்டியிருக்கான். அங்கோர்வாட்டில் உலகத்தின் மிக பிரம்மாண்டமான இந்து ஆலயம் அங்கோர்வாட்டில் கட்டியிருக்கான். எவ்வளவு ஆலயங்கள், எப்படி பக்திமான் இல்லாம இருக்க முடியும்? எவ்வளவு சடங்குகள், எவ்வளவு சம்பிரதாயங்கள், எவ்வளவு கும்பாபிஷேகம், எவ்வளவு தேரோட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சின்ன பிரதோஷம், ஒவ்வொரு கோயில எவ்வளவு கூட்டம். மதுரையில எங்க ஊர்ல சித்திரை திருவிழா, அழகர் ஆத்துல இறங்குற அன்னைக்கு வைகையே மக்கள் தலையா இருக்கும். ஒரு வாரத்துக்கு அழகர் தான் ஹீரோ. அழகிரியெல்லாம் ஹீரோ கிடையாது மலையில, அழகர் தான் ஹீரோ. அப்படி ஒரு பெரிய திருக்கூட்டம். யாரும் இங்க வாங்க அப்படின்னு போஸ்டர் போடுறது இல்ல, சோசியல் மீடியால அழைப்பு விடுறது இல்ல. ஆடி அமாவாசைக்கு போய் பாருங்க, ராமேஸ்வரத்துல 15 லட்சம் பேர் இருக்கான். ஒரு போஸ்டர் கிடையாது, ஒரு வாங்கன்ற கோஷம் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் பஸ் கிடையாது, ஒரு ட்ரெயின் கிடையாது. 10 லட்சம் பேர் வந்து நிக்கிறான். ஆன்மீக பூமின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக பூமி. ஒரு மகாராஷ்டிரால இருந்து ஒரு பேராசிரியரை அழைத்து கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம் என்ன சார், உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல நுழையும் போதே அங்க வந்து விபூதியும் குங்குமமும் இருக்கே ஏன்னு கேட்டார். நான் சொன்னேன், இங்க உள்ள இந்துக்கள் சாதாரண இல்லைங்க, காலையில சாப்பிட்றதுக்கு முன்னால அவன் விபூதி அணிஞ்சாம அவன் சாப்பிட கூட போக மாட்டான். அதனால இங்க சாப்பிட வர்றவங்க விபூதி அணிந்து சாப்பிட விரும்பினா அது வேண்டுமே என்பதற்காக அதை குங்குமம் விபூதி வச்சிருக்கிறோம். அவர் சொன்னார், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது அப்படின்னு. நான் சில சிறைச்சாலைகளுக்குள்ள சென்று போய் பார்த்திருக்கிறேன். கைதியா இல்ல, விசிட்டரா போய் பார்த்திருக்கேன். இப்ப தமிழ்நாட்டில் இரணியன் ஆட்சி நடக்கிறதுனால கைதியாகவும் போக வேண்டிய பாக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். சீக்கிரம் நாங்கெல்லாம் போவோம். எங்க அக்காவும் உமா ஆனந்தன் கூட வருவாங்க, எங்க கூட தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள எங்களை ஜெயிலுக்கு அனுப்புனவங்க 15 வருஷம் ஜெயிலில் இருப்பாங்க, அது வேற விஷயம். நாங்க 15 நாள் இருப்போம், அவங்க 15 வருஷம் இருப்பாங்க. அந்த சிறையில அவன் குற்றம் செய்து வந்தவன் திருடு பண்ணியிருக்கான், கொலை பண்ணியிருக்கான், வழிப்பறி பண்ணியிருக்கான். அவனுக்கு கூட ஒரு ஆன்மீகம் தேவைப்படுதுங்க. அந்த ஜெயில் சுவத்துல ஒரு வேல் வரைஞ்சி வச்சிருப்பான், அதை கும்பிடுவான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளையார் படம், முருகன் படம் வரைஞ்சிருப்பான், ஒரு காளி சூலாயுதம் படத்தை வரைஞ்சி வச்சிருப்பான், அதை போய் கும்பிடுவான். அவனுக்கு அவனுக்குள்ள ஒரு ஆன்மீகம் தேவை இருக்காது. வழி இல்லாதனால கறிக்கட்டையை வச்சு வரைஞ்சிருப்பான், இல்ல கையிலேயே கீறி இருப்பான் ஜெயில் செல்ல.
இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு அடையாளம். அதனாலதான் நாங்க எல்லா இடத்துலையும் நாங்க மேடைகள்ல பேசுறோம், தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான். இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண்ணு இவர் மண்ணு, பெரியாரே மண்ணுங்கிற அப்புறம் நீ பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன அர்த்தம்? ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க, ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு, பெரியார் பிறந்த மண்ணுன்னாங்க. இது ஸ்ரீனிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு. நீங்க ஈரோட்டில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க, ராமர்சாமி படம் இருக்கும், ராமசாமி படம் எந்த வீட்டுல இருக்காது அப்படி. அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கு. ஆனா தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல். உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்றேன், தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல். இங்க வந்து கோயிலுக்கு போறது ஃபேஷன் இல்லை, விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான், நாஸ்திகம் பேசுவான். தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார், லட்சிய நடிகர், SSRன்னு இருந்தார். அவர் ஏன் லட்சிய நடிகர்? புராண படங்கள்ல கடவுள் வேடமெல்லாம் அணிந்து நான் நடிக்க மாட்டேன், நான் நாஸ்திகன்னு சொல்லிட்டார் அவர். அதனால அவர் லட்சிய நடிகரான். இப்படி தமிழ் அரசியல் இருக்கே, இது நாத்திகம் பேசும். அவங்க வீட்டுக்காரமெல்லாம் கோயில் கோயிலா போவாங்க, அது வேற விஷயம். தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுகிற அரசியல். இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு. அதே மாதிரி Tamil Nadu it's essentially multilingual society. ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க, சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறைய இருக்காங்க பரமக்குடியில, மதுரையில். மலையாளம் பேசுறவங்க நிறைய மேற்கு மாவட்டங்கள்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க. நீங்க தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர், அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடம் பேசுற தெரு, ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க, ஒரு தெரு முழுக்க தமிழ் பேசுவாங்க, இன்னொரு தெரு முழுக்க மலையாளம் பேசுவாங்க. ஒரு சின்ன ஊர்ல நாலே தெரு, நாலு மொழி பேசுறவங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கான், நல்லிணக்கத்தோட இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை அவனுக்கு. மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ இது ஒரு பன்மொழி சூழல் இருக்கிற ஒரு சமுதாயத்துல தமிழ் அரசியல் இருக்கே, இது தமிழ் சாவனிஸ்டிக் பாலிடிக்ஸ். இது தமிழ் ஆதிக்க அரசியலை மையமாப்படுத்தி இருக்கும். தமிழ் தமிழ் என்ற பேர்ல ஒரு வெறியை ஊட்டுவது, உணர்வை ஊட்டுவதில்லை, ஒரு வெறியை ஊட்டுகிற ஒரு அரசியலை நீங்க வேற மொழியில எங்கேயுமே பார்க்க முடியாது. கேரளாவில் பார்க்க முடியாது, ஆந்திராவில் பார்க்க முடியாது, இங்க பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கலாம். தமிழ் அரசியல் என்பது மொழியின் பேரில் வெறியூட்டுகிற, வெறுப்பூட்டுகிற ஒரு அரசியல்.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்போம். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்போம்.
அதுவரை நிச்சயமா இருப்பான், அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் கேட்டா கோபம் வருது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு காலைல சொல்றாரு, என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல 2 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து 2 வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. 2 வருட காலமாக பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்தில் 2 வருஷம் ஸ்கூல் கிடையாது அவங்களுக்கு, இடிச்சாச்சுங்க. 2 வருஷம் ஆச்சு, இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழே. என்னுடைய முகநூலில் அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிற்கிறாங்க. அதுக்கு நாங்க PM Sri பள்ளி கட்டி கொடுக்குறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்குறோன்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்குறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பார். ஒருத்தர் வந்து கேட்பார், அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலைங்க, சும்மா தாங்க நின்னேன், யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. ஸோ உங்கள் பையனுக்கு ஒரு நியாயம், திருச்சி மாவட்டத்தில் இந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதாயா நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சம். நீங்கள்லாம் வந்து பேசுறீங்க, கேட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லாமல் பேசுகிறேன்னு பட்டம் வேற கொடுக்குறேன். அன்பு தொண்டர்களே, அன்பு சொந்தங்களே, தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன்னா இப்ப மாத்தலைன்னா தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது. அந்த நேரத்தை நோக்கி வந்து விட்டோம். எல்லாம் தலைகீழாக குட்டிச்சவராக இருக்கிறது. கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம். ஆனா முதலமைச்சர் என்ன 23ஆம் புலிகேசியை போட 2 பேர்த்த கூட வச்சிருக்கிறார். மன்னா மாதம் மும்மாறி மழை பொழிகிறது, அப்படியே வாங்க மக்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த அரசுல தான் பெண்கள் பாதுகாப்பு, வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறீங்களா உட்கார்ந்துருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறீங்க, இப்பெல்லாம் பேசுறாங்க. அன்பு சொந்தங்களே, நாம் அனைவரும் இணைந்து இந்த கூட்டத்திலே நாம் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனோங்க. அதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். தென் சென்னை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இந்த முறை தமிழிசை அக்கா வந்திருக்கணும். எல்லாம் பெரிய மனதோடு இத்தனை லட்சம் வாக்குகளை வாரி இழைச்சி, உங்களுக்கு தெரியும், வெற்றி என்பது தாமதப்பட்டிருக்கிறதோ தவிர வெற்றி என்பது வராம போகலைங்க ஐயா, தாமதப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். 2026 நிச்சயமாக அது நடக்கத்தான் போகிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க ஐயா. நம்ம தெள்ள தெளிவா இருக்கோம். இவங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் செய்யறாங்கன்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்னாடி வைக்கிறாங்க ஐயா. எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல், இலவச வேட்டி சேலை திட்டம் ஐயா. ஒரு வேட்டி எடுத்தீங்கன்னா நூல் 2 பக்கம் வருங்க ஐயா. இது ஒரு நூல், இது ஒரு நூல்.
இந்த நூல் பேரு வார்ஃபுமாங்க, இந்த நூல் பேரு வெஃப்ட்டுமாங்க. இந்த இரண்டு நூல் சேர சேரத்தான் வேட்டி செய்ய முடியும். தமிழக அரசு போன ஆண்டு சொல்றாங்க, இலவச வேட்டியில வார்ப் நேரா இருக்கக்கூடிய நூல் 100% காட்டன் தான் இருக்கணும். இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னா, காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டரை மாத்துறாங்க. காட்டன் விலை என்ன, பாலிஸ்டர் விலை என்ன, அதுல மட்டுமே 300 கோடி ரூபாய் ஊழல். காட்டனை எடுத்துட்டு பாலிஸ்டர். அந்த வேட்டியை 5-6 வேட்டி எடுத்து நம்ம சோதனை பண்ணோம். அந்த சோதனையில 78% பாலிஸ்டர் இருக்கு, 100% காட்டன் இருக்க வேண்டிய இடத்துல 300 கோடி ரூபாய் மொத்தமா ஊழல். டிவிஏசிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். முதல் முறையாக DVAC, department of vigilance and anti corruption, லஞ்ச ஒழிப்பு அதிகாரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து என்னைய அலுவலகத்தில் கேள்வி கேட்டாங்க. எங்க போய் வேட்டி வாங்கினீங்க? நீங்க வேட்டி வாங்கினீங்களா? இவர்கிட்ட வாங்கினீங்களா? அந்த வேட்டி எப்படி சோதனை பண்ணீங்க? நாங்கள் வாங்க ஏதாங்க ஐயா வேட்டி இப்படி சொல்லுவீங்கன்னா 3 இடத்துல வேட்டி வாங்கி 3 சோதனை 3 லேபில் பண்ணியிருக்கிறேன், எல்லாத்தையும் வீடியோகிராஃப் எடுத்திருக்கிறேன், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறேன், ஆக்ஷன் எடுங்க ஐயான். இந்த ஆண்டு எவ்வளவு டெக்னிக்கல் ஆளுங்க பாருங்க. இந்த ஆண்டு கொள்முதல் கொள்கையே மாற்றி வார்ப்பில் 65% பாலிஸ்டர் அலோடுன்னு இவங்களே மாற்றிருக்கிறாங்க. போன ஆண்டு 100% காட்டன் இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் 60. அதனால காந்தி அவர்களே, ஈரோட்டில் உங்க பினாமி செஞ்ச பேரோட எனக்கு தெரியும், யாரு செஞ்சாங்கிறதும் தெரியும். 91ல கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டாஸ் வழக்கிலே உள்ளே சென்றவர் நீங்க. காந்தின்னு பேர் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். தமிழகத்திலே நேர்மை என்ன? அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள், நாம் ஒரு அறிக்கை கொடுக்கிறோம். அண்ணே, பயிர்க்கடன் தள்ளுபடி 12,110 கோடி ரூபாய் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்களே, பண்ணலையே. நான் பெரிய கருப்பன் அவர்கள் பதில் அறிக்கை அமைச்சர் கொடுக்கிறாரு. நைட்டு 11:55 கொடுக்கிறார். நான் அடுத்து நான் சொன்னேன், திமுக ஆட்சியில பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரியமாட்டிருக்கு, அதான் நள்ளிரவுல அறிக்கை கொடுக்கிறார். 11:55க்கு பதில் அறிக்கை. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றீங்கன்னா 12,110 கோடியில இன்னும் 3000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க என்ன பயிர்க்கடன் தள்ளுபடியே பண்ணல, புதிதாக 16,000 கோடி வந்துருச்சு. ஒரு ஒரு துறையும் தில்லுமுள்ளு செய்து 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 மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்.